Hello friends, Pandian Store serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதிர் இருந்துட்டு ராஜ்கிட்ட, இங்கே பார் ராஜி, அப்படியே எனக்கு ஏதாச்சும் ஆனாலையும் உனக்கு என்ன பிரச்சனை ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓ அப்படியா, எனக்கு பிரச்சனை வந்தப்ப எதுக்காக என்னை காப்பாத்தின அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது அதுக்கான காரணத்தை தான் நான் முன்னாடியே உனக்கு சொல்லிட்டேனே அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. நம்ம ராஜு இருந்துட்டு அதே காரணம் தான் எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா, நம்ம ராஜு இருந்துட்டு இங்க பாருங்க, இனிமே இப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனேயே நம்ம ராஜு கஷ்டப்படுறத பார்த்த கதிர் இருந்துட்டு, இங்க பாராஜி, நான் இனிமே பேச மாட்டேன், இனிமே இந்த மாதிரி எல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு இருந்துட்டு ஆஹ் சரி சரி நீங்க ஒழுங்கா சாப்பிடுங்க, நல்லாவே சாப்பிட மாட்டீங்க, மூணு நாள் ஆச்சு நீங்க நல்லா சாப்பிட்டு, நீங்க ஒழுங்கா சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி ராஜி, நான் நல்லா சாப்பிட்றேன், நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி கதிரும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி இருந்துட்டு, இங்க பாருங்க, நம்ம கதிர் செந்தில் மாமாவும் மீனாக்காவும் சீக்கிரமா வீட்டுக்கு வர சொன்னாங்க, ஏதோ பேசணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி சொல்லுவோம். அப்படியா, செந்தில் அண்ணன் என்கிட்ட எதுவுமே சொல்லவில்லையே அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் அதாவது கதிர் இருந்துட்டு சொல்றாரு. சரி சரி வேலையெல்லாம் சீக்கிரமா முடிச்சுட்டு என்னன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மயில் மயில் இருந்துட்டு பயங்கரமா சரவணனை கடுப்பேத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயமா நம்ம சரவணன் இருந்துட்டு வெறியேத்துற மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. சரவணன் மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தாம திரும்ப திரும்ப மேலும் மேலும் சரவணன் மனசை கஷ்டப்படுத்தி ரொம்ப கோவே கோவப்படுத்திட்டு இருக்காங்க நம்ம மயில் இருந்துட்டு. அதுக்கப்புறம் தன்னோட ஆஹ் கடையில இது இது நாள் வரைக்கும் கல்லாப்பெட்டியில நம்ம சரவணன் வந்து உக்காந்ததே இல்லை. ஆஹ் ஆனா இப்ப வந்து மயில் இருந்துட்டு ரொம்ப உரிமை கொண்டாடிட்டு போயிட்டு கல்லால உக்காருது என்ன, அதிகாரம் பண்றது என்ன, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம அதாவது சரவணன் இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஏறி ஆஹ் அதாவது பழனிவேல் பழனிவேல் கிட்ட, இங்க பாரு மாமா, ஆஹ் மயில ரொம்ப ஓவரா பண்றா, கண்டிப்பா அவளுக்கு ஏதாவது ஒண்ணு நான் பண்றேன், அவளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் கடைக்கு வருவான், கரை கடைக்கு வரவே மாட்டான். அவங்க அப்பா கிட்ட அவங்க அப்பாவுக்கு அவங்க அப்பா கிட்டயே சொல்ல சொல்ல சொன்னேன், நீ இனிமே உங்க அப்பாவை வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லுன்னு. ஆனா இவளும் சேர்ந்து வந்துட்டு இருக்கா, எனக்கு பயங்கர டென்ஷனா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி கிட்ட சொல்லவும் பழனி இருந்துட்டு, இங்க பாருடா மாப்பிள்ள, என்னதான் இருந்தாலும் அது உன்னோட பொண்டாட்டி, உன்னோட மாமனார், இப்படி எல்லாம் பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி இருந்துட்டு சொல்றாரு. ஆஹ் இல்ல மாமா, அவங்க பண்றதெல்லாம் பார்த்தா என்னால கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருடா, அவங்க பண்றது என்னாலே ஏத்துக்க முடியுதெல்லாம் ஏத்துக்க முடியலதான், அதனால நம்ம என்ன பண்ண முடியும், என்ன பண்றது, ரெண்டு பேருமே சொந்தமா போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றாங்க. இங்க பாரு மாமா, என்னதான் சொந்தமா இருந்தாலையும் இப்படியெல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க, ஒரு கூச்ச நாச்சம் இல்லை, அவங்க என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்க, மத்தவங்க கடையில உட்காந்துட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே தெரியாதா? ஆஹ் தெரிஞ்சிருந்தா எதுக்காக இப்படி எல்லாம் பண்றாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஆஹ் கூசவே கூசாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு மாப்பிள்ள, இந்த மாதிரி புலம்புறதை விட்டுட்டு வேலையை பாரு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து பாண்டியன் இருந்துட்டு கடைக்கு வராரு. கடைக்கு வந்த உடனே மயில இருந்துட்டு கல்லாப்பெட்டியில உக்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இதனால் வரைக்கும் சரவணன் கூட போயிட்டு கல்லாப்பெட்டியில உக்காந்தது இல்ல, ஆனா இவ எவ்வளவு ஒய்யாரமா போயிட்டு உக்காந்துட்டு இருக்கா பாருன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள யோசிக்கிறாரு. நம்ம ஆஹ் அதாவது மயில இருந்துட்டு கடைக்கு வரவங்க கிட்ட எல்லாம் அதிகாரமா பேசவும் நம்ம சரவணன் கிட்ட இங்க பாருங்க மாமா, இவங்க ஏதோ கேக்குறாங்க பாருங்க, எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தமா பேசவும் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் ஆஹ் உள்ள கடைக்குள்ள போகவும் மயில் இருந்துட்டு ஆஹ் அதாவது பாண்டியனை பார்த்துட்டு எழுந்து நிக்கிறாங்க. நின்ன உடனேயே நம்ம பா பாண்டியன் இருந்துட்டு இங்க பார்ப்பா மயிலு, இனிமே நீ கடைக்கு வர வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் டக்குன்னு சொல்லவும் நம்ம மயிலுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. மாமா என்ன மாமா ஆச்சு, எதுக்காக மாமா என்ன கடைக்கு வா வேண்டான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்லம்மா இல்லப்பா மயிலு, நீ கடைக்கு வந்தா அது செட் ஆகாதுப்பா, நீ வந்து கடைக்கு வராதப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேயே நம்ம மயிலுக்கு அழுகழுகையா வந்துருது. என்ன மாமா ஆச்சு, நான் என்ன மாமா பண்ணேன், வீட்டுல இருந்தா அத்தை ஒரு ஆஹ் அத்தை என்ன வஞ்சிட்டே இருக்காங்க, சும்மா இருக்க சும்மா இருக்கன்னு சொல்லிட்டு, ஆஹ் ஆனா நீங்க கடைக்கு வந்தா என்ன வர வேண்டாம்னு சொல்றீங்க, இப்போ எங்க போனாலும் என்ன யாராச்சும் ஒருத்தர் ஏதாச்சும் சொல்லிட்டே இருந்தா நான் என்னதான் பண்ணுவேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பார்ப்பா மயிலு, நீ கடைக்கு வர்றது சரியா இல்லை, நீ வேற எங்கேயாச்சும் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் இருந்துட்டு அதாவது பாண்டியன் இருந்துட்டு சொல்லவும் சரவணனுக்கு பயங்கர சந்தோஷம். இனிமே ஒளிஞ்சிச்சு, எப்படியோ அப்பாவே சொல்லிட்டாரு இனிமே கடைக்கு வர வேண்டான்ட்டு அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு, சம்மந்தி எதுக்காக என்னோட பொண்ணை வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, இது இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்க இதுல பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரியே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் மயிலோட அப்பா இருந்துட்டு அமைதியே நிக்கிறாரு. ஆமாப்பா நானும் எத்தனையோ முறை சொல்லிட்டேன் இவளை கடைக்கு வர வேணாம் வர வேணாம்னு சொல்லிட்டு, ஆனா அவ கேட்கவே மாட்டேங்கிறா, என் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறா, உங்க பேச்சும் கேட்க மாட்டேங்கிறா, இப்படி யார் பேச்சும் கேட்காம இருந்தா என்னதான் சொல்றது, இங்க பாருடி இந்த மாதிரி யார் பேச்சும் கேட்காம ஆடிட்டு இருந்தனா நீங்க உங்க அப்பா வீட்டுக்கே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் இருந்துட்டு சொல்லவும், என்ன மாமா நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்றாங்க. இங்க பாரு, இந்த மாதிரி அழுது நடிக்கிற வேலை எல்லாம் என்கிட்ட வேண்டாம், அப்பா தான் சொல்றாரு இல்ல இவ்வளவு தூரம், எதுக்காக திரும்ப திரும்ப நீ அதவே பேசிட்டு இருக்க, இனிமே ஒரு வார்த்தை பேசின எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அப்பா முன்னாடியே ஆஹ் மயில இருந்துட்டு ரொம்பவே க கத்தி கத்தி பேசுறாரு சரவணன் இருந்துட்டு. ஆஹ் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா பாண்டி, இது கடை, வீடு ஒண்ணும் இல்ல, வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் பேசிக்கலாம், இங்க பாருப்பா மயிலு, நீ வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆஹ் சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போறாங்க. இப்போ வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லைன்ற மாதிரி பிறந்த வீட்லயும் சரியில்லை, இப்போ வாச்ச வீட்லயும் எனக்கு எல்லாருமே ஒவ்வொன்றும் சொல்லி என்ன என் மனசை கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்களே, நான் என்னதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கஷ்டத்துல வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம அதாவது மயிலோட அப்பா இருந்துட்டு இனிமே நம்ம இந்த கடையில எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் மயிலோட அப்பா இருந்துட்டு ஆஹ் போயிட்டு பா பாண்டியன் கிட்ட, இங்க பாருங்க சம்மந்தி, நேத்து வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்துட்டு போனேன், அதெல்லாம் கணக்கு போட்டு நீங்க என்னோட சம்பளத்துல புடிச்சுக்கோங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் பாண்டியன் கிட்ட சொல்லவும் பாண்டியன் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. என்ன சொல்றீங்க, ஆஹ் வீட்டு சாமானமெல்லாம் எடுத்துட்டு போனீங்களா, எதுக்காக எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல சம்மந்தி, ஆஹ் ஆஹ் சரவணன் சரவணன் மாப்பிள்ளையும் பழனி பழனி பழனியும் அவங்க ரெண்டு பேருமே உங்க வீட்டுக்கு திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஆஹ் அப்போ அப்பதான் நானும் எடுத்தேன், சரவணன் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு தான் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லப்பா என்கிட்ட எதுவுமே சொல்ல, அவர் பாட்டுக்கு எடுத்துட்டு போனாரு, நானும் எதுவும் கேட்கல, ஆஹ் உங்ககிட்ட அப்புறமா சொல்லலான்னு பார்த்தேன், ஆனா எனக்கு ஞாபகம் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் சொல்லிடுறாரு. இங்க பாருங்க சம்மந்தி, நீங்க இங்க வேலைக்கு வந்திருக்கீங்க, நீங்க என்னோட சம்மதின்றதுனால ஆஹ் நான் இந்த மாதிரி எல்லாம் கேட்காமலாம் இருக்க முடியாது. நீங்க இங்க வேலைக்கு தானே வந்திருக்கீங்க, சம்மந்தி சம்மந்தி முறைன்றது வேற, அது இன்னொரு பக்கம் வச்சுக்கலாம், நீங்க எதுக்காக இப்படி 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 எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ச பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா கேட்டு கேட்டுட்டுறாரு. நம்ம மயிலோட அப்பாவுக்கு இருந்துட்டு ரொம்பவே அசிங்கமா போயிடுது. இங்க பாருங்க சம்மந்தி, நான் தெரியாம உரிமையில எடுத்துட்டேன், இங்க பாருங்க, இந்த மாதிரி உரிமை உரிமையெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வச்சுக்கலாம். இப்போ இது வந்து கடை, கடையில இருக்கிறது எப்படி நீங்க கேட்காம எடுக்கலாம், அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, நான் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, அதுதான் நான் என்னோட சம்பளத்துல நீங்க புடிச்சுக்கோங்கன்னு தானே சொல்றேன் நானு. இங்க பாருங்க சம்மந்தி, மாசம் இப்பதான் வேலைக்கே வந்தீங்க, வந்த உடனேயே என் சம்பளத்துல புடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துட்டு போனா ஆஹ் எப்படி சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, நான் தெரியாம எடுத்துட்டு போயிட்டேன், இனிமே நான் எதையும் எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயிலோ மயிலோட அப்பாவுக்கு இருந்துட்டு பயங்கரமா அசிங்கமாயிடுது. யார் மூஞ்சிலையும் முழிக்க முடியாத மாதிரி ஒரு மாதிரி அசிங்கமா இருக்குது. ஆனா அது எதுவுமே கண்டுக்காம திரும்ப வேலையை வந்து ஆரம்பிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா செந்தில் இருந்துட்டு இனிமே அப்பா அப்பா வீட்டுக்கு வந்தா சீக்கிரம் எப்படியாச்சும் கேட்டுறணும், நம்ம வந்து மீனாக்கு கொடுத்த கோட்ரஸ்ல தனியா போயிடணும், எப்படியாச்சும் போகணும், நம்ம தனியா போனா மட்டும்தான் நம்ம ராஜ்யம் நடக்கும், நம்ம நினைச்சது நடக்கும், நான் என்னென்னலாம் ஆசைப்படுறனோ எல்லாத்தையும் பண்ண முடியும், இன்னைக்கு எப்படியாச்சும் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு நம்ம கோட்ரஸுக்கு கிளம்பிடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மீனாக்கு ஃபோன் பண்ணி, இங்க பாரு மீனா, ஆஹ் நீ சீக்கிரமா வீட்டுக்கு வந்துரு, இன்னைக்கு அப்பா கிட்ட பேச போறேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னங்க பேச போறீங்க நீங்க, எது எந்த விஷயம், என்ன என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டே கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் அதாவது செந்தில் இருந்துட்டு, என்ன மீனா நீ பேசுற, நம்ம கோட்ரஸ் கோட்ரஸுக்கு போற போறதை பத்தி தான் நான் அப்பா கிட்ட பேச போறேன், அதனாலதான் உங்ககிட்ட சீக்கிரமா வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னங்க பேசுறீங்க, திரும்ப திரும்ப என்னால வர முடியாது வர முடியாதுன்னு நான் உங்க உங்ககிட்ட எத்தனை முறை தான் சொல்றது, எனக்கு விருப்பம் இல்லைங்க, நீங்க பேசுனாலையும் பேசுங்க, பேசிட்டு நீங்க மட்டும் போறதா இருந்தா போங்க, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்க பாருமா மீனா, நான் உனக்கு புருஷனா நீ எனக்கு புருஷனா, எனக்கு புரியல, நான் சொல்றதான் நீ கேட்கணும் சரியா, நம்ம தனி தனியா போக போறோம், நம்ம கோட்டர்ஸுக்கு போக போறோம், அவ்வளவுதான், நீ சீக்கிரமா வீட்டுக்கு வர அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. ஏங்க ஏங்க போனை கட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா இருந்துட்டு ஒரு பக்கம் ஆஹ் கூப்பிடுறாங்க. ஆனா நம்ம செந்தில் இருந்துட்டு கட் பண்ணிடுறாரு. ஆஹ் நம்ம மீனாக்கு இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறது. ஆஹ் எத்தனை முறை தான் சொன்னாலும் இவருக்கு என்னதான் என்னதான் நினைச்சிட்டு இருக்காருன்னே தெரியலையே, இவருக்கு இங்க இருக்கிறதுல என்னதான் பிரச்சனைன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனோட இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பேசிக்கலாம், இவர்கிட்ட என்ன பேசினாலும் இவர் வந்து எதுவுமே புரிஞ்சுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம ஆஹ் அதாவது ஆஹ் மீனாவோட அப்பா இருந்துட்டு ஆஹ் ஆபீஸ்க்கு வராரு. மீனாவோட ஆபீஸ்க்கு வந்த உடனேயே நம்ம மீனா இருந்துட்டு அவங்க அப்பாவை பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அப்பா என்னாச்சுப்பா, எதுக்காக ஆபீஸ்க்கெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருமா, ஆஹ் எதுக்காக நீ கோட்ரஸ வேணான்னு சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருப்பா, எனக்கு நான் வேலையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், அதனால கோட்ரஸ் கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், அதை வேணான்னு நினைச்சது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பார்ப்பா மீனா, இந்த காலத்துல கல்யாணம் பண்ண உடனே பொண்ணுங்கெல்லாம் புருஷனை தனி கொடுத்துட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா நீ மாப்பிள்ளை வான்னு சொல்லிட்டும் கூப்பிடுறாங்க, ஆனா நீ எதுக்காகமா போக மாட்டேங்கிற? இங்க பாருமா, நான் நீ தனி கொடுத்துன்னு போறத நல்லது, நான் சொல்றத நீ கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கப்பா, திரும்ப திரும்ப இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட பேசவே பேசாதீங்கப்பா, எனக்கு தனி கொடுத்துன போறதுல விருப்பமே இல்லை, நான் அந்த வீட்டுல சந்தோஷமா தான் இருக்கேன், என்னை யாராச்சும் கொடுமைப்படுத்தினா நீங்க இப்படி பேசுறதுல நியாயம் இருக்கு, ஆஹ் நீங்க தான் அவங்க அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சந்தோஷமா தானே வச்சிருக்காங்க, அப்புறம் எதுக்காகப்பா நான் தனி கொடுத்தனமெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு, அதாவது மீனாவோட அப்பா இருந்துட்டு, இங்க பாருப்பா, மாப்பிள்ளையே கூப்பிடுறாருல்ல, நீ மாப்பிள்ளை கூட போய் தான் ஆகணும், இந்த மாதிரி எல்லாம் பேசாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருப்பா, நீங்களும் அவர் கூட சேர்ந்துட்டு எதுக்காகப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க, நான் சந்தோஷமா இருக்கேன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கு, எனக்கு தனியா போக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலோட அப்பா மீனாவோட அப்பா கிட்ட சொல்லவும் மீனாவோட அப்பா இருந்துட்டு, இங்க பாருமா, நீ இப்படி பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு, நீ அஹ் மாப்பிள்ளை கூட தனியா போறதா நல்லது, அப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இவங்க எல்லாரும் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல, எதுக்காக இப்படி நல்லா இருக்கிற குடும்பத்துல பிரிக்க பிரிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா பாவு மீனா ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு மீனாக்கு ஃபோன் பண்ணி, இங்க பாரு மீனா, கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வா, நானும் எவ்வளவு நேரம் தான் உனக்கு வெயிட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க, எதுக்காக எங்க அப்பா கிட்ட நீங்க போயிட்டு பேசியிருக்கீங்க, நான் வே நான் எங்க அப்பா பேசினா மட்டும் நான் ஒத்துக்குவேன்னு நினைச்சீங்களா? எனக்கு தனி கொடுத்தனும் வரதுல விருப்பமே இல்லை. நீங்க குவார்டர்ஸ்க்கு போறதா இருந்தா நீங்க மட்டும் போய்க்கோங்க, நான் வரப்போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு மீனா, திரும்ப திரும்ப நீ அதவே பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு கோவம் வந்துடும். நீயும் நானும் தான் போக போறோம். இன்னைக்கு நான் அப்பா கிட்ட பேச போறேன், நீ கொஞ்சம் சீக்கிரமா வா. அப்படியா? இங்க பாருங்க, நீங்க என்னதான் பேசினாலும் கண்டிப்பா நான் வரப்போறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு மீனா, திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருக்காத, சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு என்னதான் நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம மீனா இருந்துட்டு ஆஹ் என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோன்னு சொல்லிட்டு ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த உடனேயே போயிட்டு ரூம் போறாங்க. ரூம் போன உடனேயே நம்ம செந்தில் இருந்துட்டு ஹாயா பாட்டு கேட்டுட்டு இருக்காரு. இங்க பாருங்க, நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம செந்தில் கிட்ட கேட்கவும், இங்க பாருடி, நான் என்னடி பண்ண, நான் பண்றது சரியில்லைன்னு சொல்றேன். இங்க பாருங்க, இந்த வீட்டுல இருந்தா என்ன, இந்த வீட்டுல உங்களுக்கு என்ன பிரச்சனை தான் நடக்குது? இங்க பாருடி, இந்த வீட்டுல எனக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நான் தனி கொடுத்தனம் போனா மட்டும்தான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, தனி கொடுத்தனம் போனா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க இருப்பீங்க, ஆனா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்க முடியாது. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இங்கதான் என்னால இருக்க முடியுது, நான் இங்கதான் இருப்பேன், என்னால வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருடி மீனா, திரும்ப திரும்ப நீ சொன்னதே சொல்லிட்டு இருக்காத. இன்னைக்கு அப்பா கிட்ட நான் பேச போறேன், ஆஹ் திரும்ப திரும்ப நீ அதே விஷயத்த பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க, நானும் அதே தான் சொல்றேன், திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த பேசுறதுக்கு எனக்கு அலுப்பா இருக்கு. எதுக்காகங்க நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆஹ் உங்களுக்கு ஒரு ஒரு டைம் சொன்னா உங்களுக்கு புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு மீனா, எனக்கு எல்லாம் புரிஞ்சதுனால தான் நான் இப்படி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, ஆஹ் இது இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு எதுவுமே கேட்காம, ஆஹ் இங்க பாரு மீனா, நான் அப்பா வந்தா பேசதான் போறேன், நீ ஃபர்ஸ்ட் அமைதியா போயிட்டு ஃப்ரெஷ்ஷா போயிட்டு வா, சீக்கிரம் ஃப்ரெஷ்ஷா போயிட்டு வா, அப்பா அதுக்குள்ள வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ரெஸ்ட் ரூம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜியும் கதிரும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம ஆஹ் அதாவது கோமதி இருந்துட்டு ஆஹ் என்ன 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 ராஜி சீக்கிரமா வீட்டுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்லத்த, ஆஹ் இது செந்தில் மாமா தான் ஃபோன் பண்ணி ஆஹ் நான் எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்லணும், சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கோமதிக்கு பயங்கரமா டென்ஷன். அதாவது ஆஹ் என்ன என்ன விஷயம் பேச போறான் அவன், ஆஹ் எனக்கு புரியலையே, என்கிட்ட எதுவும் சொல்லலையே, உன்கிட்ட மட்டும் ஏன் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தெரியல அத்தை, ஆஹ் என்கிட்ட தான் சொன்னாங்க, ஆஹ் சீக்கிரமா கதிரையும் கூட்டிட்டு வந்துருமா அப்படின்னு சொன்னாங்க, அதனாலதான் கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டோம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம கோமதிக்கு வந்து ஆஹ் ஓவரா திங்க் ஆகுது, என்ன விஷயமா இருக்கும் என்ன விஷயமா இருக்கும், என்னத்த எதுக்காக இப்படி டென்ஷன் ஆகுறீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன விஷயம்னு சொல்ல போறாரு, நம்ம அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம கோமதி இருந்துட்டு அதாவது க ராஜு இருந்துட்டு கோமதி கிட்ட சொல்லவும் கோமதி இருந்துட்டு என்னமோ சொல்ற, அவன் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி, பா பாண்டியனு, அப்புறம் ச சரவணன் இவங்க மூணு பேருமே வண்டியில வந்துடுறாங்க. நம்ம ராஜு இருந்துட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, என்னடி மயிலு, எதுக்காகடி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் மாமா என்ன வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு, இதுக்கெல்லாம் அழுகுவாங்களாடி, அவருக்கு ஆஹ் நான் கடைக்கு போனாலே அவருக்கு பிடிக்காது, இப்போ நீ போறேன்னு சொன்னா எப்படி அவளுக்கு அவருக்கு அவர் ஏத்துப்பாரு, அதனாலதான் வேண்டான்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் அவரு என்ன வேற எங்கேயாச்சும் வேலைக்கு போக சொல்றாரு, ஆனா அந்த கடைக்கு மட்டும் நான் வேலைக்கு போக கூடாதான், எனக்கு என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டாரு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, அவரு உன்னோட நல்லதுக்கு தான் சொல்லியிருப்பாரு, அதுக்கு அதை புரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு வந்து அழுதுகிட்டு இருக்க, ஆஹ் இங்க பாருடி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு இருந்து அதாவது மயில் இருந்துட்டு எதுவுமே புரிஞ்சுக்காம அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மூணு பேருமே அதாவது சரவணன், பா பழனி, ஆஹ் பாண்டியன் இவங்க மூணு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனேயே நம்ம செந்தில் இருந்துட்டு, அப்பா வந்துட்டார் போல, மா மீனா மீனா அப்பா வந்துட்டார் வா, நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, வேண்டாங்க, நான் எத்தனை முறை தான் உங்ககிட்ட சொல்றது, எதுக்காகங்க இப்படி பிடிவாதமா பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு ஆஹ் சொல்ல சொல்ல கேட்காம நம்ம ஆஹ் அதை செந்தில் இருந்துட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த உடனேயே ஆஹ் நம்ம ஆஹ் அப்பதான் வேலைக்கு வந்து வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம பாண்டியன் உட்காந்துட்டு இருப்பாரு. போயிட்டு இங்க பாருங்க, உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு விஷயம் சொல்லணும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, என்னடா செந்தில், என்கிட்ட கூட எந்த விஷயத்தையும் சொல்லல, ஆஹ் ராஜு கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி சீக்கிரமா வந்துருங்கன்னு சொல்லியிருக்க, என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, ஆஹ் மீனா மீனா ஆபீஸ்ல கோட்ரஸ் கொடுத்துருக்காங்களாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியா மீனா, ஆஹ் என்ன கோட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கேட்டு மீனா மீனா இருந்துட்டு, ஆபீஸ்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோட்ரஸ் கொடுப்பாங்க அத்தை, அதை தான் நம்ம அதை தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால இப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி எதுவுமே தெரியாம ஆஹ் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ஆஹ் இனிமே நாங்க கோட்ரஸ்க்கு போறோம் நானும் மீனாவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம ஆஹ் அதாவது கோமதிக்கு இடியே விழுந்த மாதிரி எழுது. என்ன சொல்ற, தனியா போறியா? ஆஹ் தனியா போற அளவுக்கு இந்த வீட்டுல யாருடா உங்களை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, ஆஹ் நான் நானும் மீனாவும் ஆஹ் கோட்ரஸுக்கு போறோம் அவ்வளவுதான், ஆஹ் அதனாலதான் சொல்லலான்னு நான் ராஜியும் ஆஹ் கதிரையும் வர சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம கோமதிக்கு இருந்துட்டு, இங்க பாருடா, நீ இப்படி எல்லாம் பண்றது சரியில்லடா, எதுக்காகடா தனி கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம பா நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையா உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு, இங்க பாருமா, அவங்களுக்கு கோட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அதுவும் ஆபீஸ் பத்த பக்கத்துலயே தானே கொடுத்துருக்காங்க, அவங்க அங்க போறதுல என்னமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, நீ கொஞ்சம் அமைதியா இருடா, எதுக்காகடா தனியா போகணும், இங்க ஏதாச்சும் நாங்க அவங்க அவங்கள யாராச்சும் கஷ்டப்படுத்துறோமா, என்ன பண்றோம் சொல்லு, எதுக்காக தனி கொடுத்துன்னு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, அவங்க தனி கொடுத்துன்னு போறது அவங்களோட விருப்பம் தானே, எதுக்காகம்மா அவங்கள கேட்குற, அவங்க போட்டு விடுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் சொல்லவும், இங்க பாருடா திரும்ப திரும்ப நீயும் அதுவே சொல்லிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துட்டு அழுதுகிட்டே சொல்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு மீனா கிட்ட போயிட்டு, இங்க பாருடி மீனா, உன்னை ஏதாச்சும் கஷ்டப்படுத்தினாடி, எதுக்காகடி தனியா போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் அவர்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவர் வந்து கேட்கவே மாட்டேங்கிறாரு. தனி கொடுத்துட்டு போறதுல எனக்கு விருப்பமே கிடையாது. நான் அந்த கோட்ரஸை வேணான்னு சொல்லிட்டு சொல்லிடலான்னு நம்ம செந்தில் கிட்ட சொன்னேன். ஆனா அவரு தான் நீ எதுக்கு வேண்டான்னு சொல்லணும், கொடுக்குற வீட்டை எதுக்கு வேண்டான்னு சொல்ற, நம்ம ரெண்டு பேரும் அங்க போலான்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு, இங்க பாருமா, ஆஹ் அவங்க தான் போறேன்னு சொல்றாங்களா, எதுக்காகம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாரு கோமதி, அவங்க தான் போறேன்னு சொல்றாங்களே, போறவங்கள விட்டுரு, அவங்க அவங்கவுங்க முடிவுக்கு அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்தோட சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு பயங்கரமான அழுகையோட உங்களை என்னடா கொடுமைப்படுத்துறேன்னு சொல்லிட்டு சின்ன வயசுல நடந்ததெல்லாம் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காங்க. சொன்ன உடனேயே நம்ம செந்தில் இருந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு ஆஹ் பயங்கரமான அழுக நம்ம அது மீனாவும் அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம கோமதி எல்லாம் சொல்றதை கேட்டு நம்ம செந்தில் மனசு மாறுமா மாறாதான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.